பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
குடியாத்தத்தில் இருநூற்றி முன்னூற்றி முப்பது பயனாளிகளுக்கு ரூபாய் எழுபத்தி ஆறு லட்சத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சின்னாலபள்ளி தட்டப்பாறை கிராமத்தில் மனுநீதி நாள் முகாம் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சியிற்கு வருவாய் கோட்டாட்சியர் செல்வி சுப்புலட்சுமி வரவேற்புரை ஆற்றினார்கள். மாவட்ட ஆட்சியர் வே. ரா. சுப்புலட்சுமி தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் முன்னிலை வகித்தனர். இதில் பயனாளிகளுக்கு வீட்டு மனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, குடும்ப அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வண்டி, வேளாண் கருவிகள் வழங்கப்பட்டனர். இறுதியில் வட்டாட்சியர் மெர்லின் ஜோதிகா நன்றியுரை கூறினார்கள்.
சான்றிதழ் பெற்றிருக்கிறோம். இதில் முதல் கட்டமாக இந்த அஹ், பசுந்தாள் உர விதைகளை வந்து அரசு ஐம்பது சதவீத மானியத்தில் கொடுத்து வருகிறது. இது தவிர வருகின்ற மானாவாரி பருவத்திற்கு தேவையான நிலக்கடலை, உளுந்து, அஹ், காராமணி, பச்சை பயிறு, துவரை போன்ற அனைத்து விதைகளும் வேளாண்மை விரிவாக்க மையத்தில் தற்போது வந்து அஹ், விதை சான்றிதழ் பெற்று சான்று பெறப்பட்டு தயார் நிலையில் இருக்கிறது. விவசாய பெருமக்கள் நீங்கள் ஐம்பது சதவீத மானியத்தில் வந்து இதை.